அனைவருக்கும் வணக்கம்ங்க. ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் ஆறு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு மட்டும் கால் பண்ணி கன்றுகள் இருக்கிற சந்தேகம் விளக்கம் எல்லாம் கேட்டுட்டு பிடிச்சிருந்துன்னா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஏழு மாதங்களான சுழி சுத்தமான ஒரு ஜோடி காங்கேயம் காளை கன்றுகள்ங்க. இரண்டும் சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. இரண்டுமே கொஞ்சம் பிள்ளை நிறத்தில் வருங்க. நல்ல குவாலிட்டியான கன்றுகள், கொஞ்சம் வாடல் மற்றபடி தெளிவான கன்றுகள். இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. ஒரு ஜோடி காங்கேயம் காளைக்கன்று வேணும், ஊட்டம் மறந்த கன்றுகளாக இருக்கணும், விலையும் குறைவாக இருக்கணும், சுழி சுத்தமாக இருக்கணும், நல்ல முகக்கூறில் உனக்கண்ட மாதிரி தெளிவான கன்றுகளை வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே வண்டி வாகன வசதி உண்டுங்க. நூறு கிலோமீட்டருக்கு மேலே, அதாவது ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலிருந்து சுற்றளவு நூறு கிலோமீட்டருக்கு மேலே எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ரெண்டு டு நாலு நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிறோம். வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு மாற்றி கொடுக்குறோம். முகர்கயிறு மாற்றி வச்சுருக்கோங்க. நூல் முகரை மாற்றி இருக்குது. குடல் புழு நீக்கத்திற்கு மாத்திரை கொடுத்துருக்குதுங்க. அதனால் நீங்கள் ஜோடியாக காளைக்கன்று லோ பட்ஜெட்டில் வாங்கி வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தால் எப்போவுமே அட்வான்ஸ் மட்டும்தாங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுறீங்க, ஏதாவது ஒரு சூழல் கன்று வேண்டாம்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ண வேண்டாமுங்க. நேரில் வந்து பார்த்து என்றைக்கு வாய்ப்பு இருக்குதோ அந்த அன்னைக்கு இருக்கிற கன்றுகளை பிடிச்ச கன்றுக்கு விளக்கமெல்லாம் கேட்டு திருப்தியாக இருந்தால் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போங்க. ஒவ்வொரு பதிவுமே ரெண்டு நிமிஷம் பதிவு தானுங்க. அந்த இரண்டு நிமிடத்தில் அந்த கன்றுகளை பற்றின முழுமையான விளக்கம் நம்ம சொல்லிடுறோம். வாங்குறவங்க முழுமையாக ஒரு தடவை கேட்டுட்டு முடிவெடுங்க. வெளியூர்கள்லையும் வெளிநாடுகள்லையும் இருக்கக்கூடிய நண்பர்கள், உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் யார் கன்றுகளை பார்த்துக்கிறாங்களோ அவங்கக்கிட்ட இந்த வீடியோவை காட்டி கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாவில் பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ தொடர்ந்து உங்கள் ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. யூடியூப்பில் மதியம் இரண்டு முப்பதுலேருந்து மூணு மணி வரைக்கும் ஒரு பதிவும், மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு மணி வரைக்கும் ஒரு ம ஒரு பதிவும், இரு பதிவுகள் போடுறோங்க. இரண்டாவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ரெட்சிந்தி சனியூசியின் மூலமாக பிறந்த ஒரு கிடாரி கன்றுங்க. கண்ணுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமான கன்று, நல்ல ஒரு குணவனமான கன்றுங்க. மடி கூச்சம் இல்லைங்க, உடல் கூச்சம் இல்லை. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். நல்ல ஒழுக்கத்தில் இருக்குதுங்க. நல்ல தொப்பில் இருக்கும். தாய்மார் நல்ல கறவை திறன் இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த தெளிவான ரெட்சிந்தி சனியூசியின் மூலமாக பிறந்த கிடாரி கண்ணோட விற்பனை விலை பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. வயது ஆறு மாதம், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. மடி கூச்சம் உடல் கூச்சம் இல்லை. எங்கே தொட்டு எங்கே வேணாலும் நீங்கள் நீவிக்கலாம். நல்ல குணவனமான கன்று, நல்ல தொப்புல இறக்கம் இருக்குதுங்க. நல்ல காம்போர்ஸில் இருக்குதுங்க. நம்ம வீட்டில் வெளியே போயிட்டு வர்றோம், தொட்டு நீவி பார்க்கணும், குழந்தைங்கள விளையாடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணி வாங்கலாம். விற்பனை விலை பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் வீடியோ பார்த்தாலும் அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுமானதுங்க.
இறுதி விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான காராங்கன்று காளைக்கன்றுங்க. பதிமூணு மாதத்த கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. தொப்புள் இறக்கம் கொஞ்சமாக இருக்குதுங்க. அது ஒன்றும் கழி கழியாதுங்க. மற்றபடி வால் இறக்கம் தெளிவாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. நல்ல ஒரு ஜெட் பிளாக்கில் தெளிவான ஒரு காராங்கன்று காளைக்கன்று. விற்பனை விலை இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. வயசு பன்னிரெண்டு டு பதிமூணு மாதம். சுழி சுத்தம். காங்கேயம் காராம்பசு கன்று, காளை கன்று, மறை வெள்ளைப்புள்ளி இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான கன்று. ரேஸுக்கு, வண்டிக்கு, ஓட்டுக்கு எதுக்கு வேணாலும் நீங்கள் வளர்க்க முடியுங்க. விற்பனை விலை இருபத்தி எட்டாயிரம்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்தும் புக் பண்ணிக்கலாம். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு மட்டும் கால் பண்ணி விவரங்களை கேட்டு பிடிச்சிருந்தா நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்துக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவுமே முழுமையான கே பதிவை விளக்கத்தை முழுமையாக கேட்டுட்டு நீங்கள் முடிவெடுக்கலாமுங்க. ஏன்னா இந்த மாதிரியான கன்றுகள் நீங்கள் வாங்குறீங்க, நீங்கள் உழவுக்கு வாங்குறீங்களா, வண்டிக்கு வாங்குறீங்களா, உங்கள் தேவை என்ன அப்படிங்கிறத பார்த்து இதுக்கு ஏதாவது ஜோடி வேணுமாங்கிறதையும் நீங்கள் பார்த்துட்டு முடிவெடுக்கணுங்க. மறக்காமல் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.